ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் வத்தல் போட்டு தான் புளிக்குழம்பு வந்து வந்து வைக்க போகிறேன். இது வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வைக்கிறேங்க. பாட்டியத்தா இருக்கையில் பார்த்திங்கன்னா வந்து பச்சையாக வந்து பொரிச்சிட்டு வந்து அதை நல்லா தட்டி தண்ணிக்குள்ளே போட்டெல்லாம் அலசி வந்து வெ வைப்பாங்க. எனக்கு வைக்க தெரியாது. சரி, இந்த டைம் வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால வந்துட்டு நம்ம காஞ்ச வத்தலாக வாங்கிட்டு வந்து போட்டு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு போனோம் பார்த்திங்களா, அப்போ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் தான் வந்துட்டு கடைசியாக புளியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாளித்து போட்டு தான் நான் வந்து இந்த வத்தல் குழம்பு வந்து வைக்க போகிறேன். இப்படி தான் வைக்கணுமா அப்படின்னு சொல்லுங்கள் தெரிஞ்சவங்க. அதுக்கப்புறம் தம்பிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பட்டாணி சுண்டல் போட்டு இன்றைக்கி வந்து சாப்பாடு போட்டு நல்லா தாளித்து கொடுத்துருக்குறேன். ரசம் எப்பவும் போல் வச்சுட்டு தம்பிகளுக்கு வந்து லன்ச் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். சுண்டல் வந்து தாளித்து கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பானுங்க, சாப்பாடு போட்டு இப்போ கெ கிளறி கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பானுங்க. சரி, இந்த டைம் கிளறி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக சாப்பாடு கிளறி கொடுத்தேன். அப்புறம் வந்து வந்து பரணி பார்த்திங்கன்னா அவனோட புக்ஸ் எல்லாம் வந்துட்டு நைட்டு படித்தது, எழுதுனது, காலையில் படித்தது இது எல்லாமே வந்து வெளியே வச்சுருப்பான். எடுத்து பேக்கில் வச்சுட்டு தான் வந்துட்டு எப்போவுமே வந்து அவன் ஸ்கூலுக்கு கிளம்புவான். தீபக் வந்து கிளம்பிட்டாங்க. பெரிய தம்பி வந்து கைடு கொடுக்குறாங்கம்மா, அதனால் காசு வேணும்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே சாமிந்தான்னு சொல்லிட்டு கைடுக்கு காசு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பெரிய தம்பி கிளம்பிட்டான். சின்னவருக்கு வந்து இன்றைக்கி தோசை ஊற்றி கொடுத்தேன். சாப்பிட்டு சின்னவர் வந்து வந்து கிளம்பிட்டாரு. டெய்லி டெஸ்ட் இருக்க மாட்டுக்கு டெய்லி படிச்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் சரி போகல ஒரு முத்தம் கொடுத்துட்டு போ சாமி அப்படின்னா முத்தம் கொடுத்துட்டு தம்பிக்கு ஒரு ஆல் the best சொன்னேன். ஓகே பாய்மா. அவனுக்கு வந்து கொஞ்சம் சொல்லவும் கொஞ்சம் வெக்கம் வந்துருச்சு. அம்மா கம்முன்னு இருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சுண்டைக்காய் வத்தல் குழம்பு தான். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி டே வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. பாய்.